தானா முளைச்சவனே தனிலிங்க பெருமாளே வளையங்குளத்தானே என்னை காப்பாயே, நானும் தன் மகன் அல்லவா வளையங்குளத்தானே. உனை நம்பும் என் வாழ்விலே இசை நாடக கலைஞான போதமே நாள்தோறும் மேலோங்க நீ அருளே. நாதாந்த யோகமே தானா முளைச்ச தனிலிங்க பெருமாளே ஏ ஏ ஏ ஏ ஏ அருள்வாயே. எங்கள் அனைவருக்கும் நோய் நொடியில்லா வாழ்க்கையை தருவாயே. பாட்டும் நீயே பாவமும் நீயே,
பாட்டும் நீயே பாவமும் நீயே,
பாடும் என்னை நீ பாட வைத்தாயே. பாட்டும் நீயே பாவமும் நீயே.
கூற்றும் இசையும் கூட்டில் முறையும் காட்டும் எந்தன் கதை சொல்ல வந்தாயே.
பாட்டும் நீயே
பாவமும் நீ.
அசையும் பொருளில் இசையும் நீயே,
அசையும் பொருளில் இசையும் நீயே,
ஆடும் கலையில் நாயகன் நீயே,
அசையும் பொருளில் இசையும் நீயே, ஆடும் கலையில் நாயகன் நீயே,
எதிலும் இயங்கும் இயக்கம் நீயே,
எதிலும் இயங்கும் இயக்கமும் நீயே,
உன்னிசை அடங்கும் உலகே. நீ அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே,
நீ அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே.
நீ அரியா சிறுவனுக்கு இந்த சிறுவனுக்கு ராஜா முகமதுக்கு ஞானத்தை புகட்டி பெருமாளே உன்னை பாட வந்த இவன் பாடுவாய செயல்பாடு சிறந்ததொரு
பாட்டும் நானே பாவமும் நானே,
பாடும் உயிரை பாட வைத்தாயே, பாட்டும் நீயே பாவமும் நீயே.
பாவமும் நீயே.
சரி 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 தப மகரி மகாரி மகத ப மக மத ப மத நிசா தீர்த்தாங்கிறதுக்கு திங்கிறதுக்குதா ஜும்தா ஜுமக்கு ஜுமக்கு ஜன ஜுமக்கு ஜன ஜுமக்கு ஜுமக்கு திந்தா திந்தா அக ஜுமக்கு ஜுமக்கு திந்தா திந்தா சகரிக சரி நீ சரி நிசதா கரிசனி தபமா பதனி சரி ததரி தகிட்ட ஜுனு தரி தகிட்ட தங்கர தரிக்கிற திங்கிற தரிக்கிறது தரிக்கிறதா கரி மகாரி சாரிகா தஜம் தஜம் தான் தரிக்கிறதா நிசரிகமா திங்கிற தரிக்கிறதா கரிசா தரிக்கிறதா பதனி திரிக்கிறதை சகரி மக கப ம மத கப மத பனி தச நிரி சக ரிம கத்தி கரி சனி சா சகரி சனி ரி சரி சனி தா கரி சனி த சனி த பமா ரி த பத ப மக ம ப ப சனி த பத நி சகரி சரி நி சரி ம கரி த கம கரி க சக்கரி சனி ரி நிரி சனி த சனி த பமா ப ச சனி த பம க ரி ரி சனி த பம க கரி சனி த ரி ச ரி க ரி க ம கம கரி ச க ரி க ரி சனி சனி சரி சனி ரி சனி த ம க ரி சனி த ப சனி த ப ம க ரி த கம பதனி பாட்டும் நீயே.
பாவமும் நீயே.
ஐயா தனிலிங்க பெருமாளே. டிஎம்எஸ் பாடின சிறப்பான பாட்டு, திருவிழாவில் பாடின பாட்டு. டிஎம்எஸ் எங்கிட்ட சொல்லுவார், இந்த கொண்ட கோலம் பாடல ராஜா முகமது, நீங்க அதையும் சேர்த்து பாடுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்பா. இந்த கொண்ட கோலம் தீம் தாங்கிறதுக்கு திங்கிறதுக்குதா ஜும்தா ஜுமக்கு ஜுமக்கு ஜன ஜுமக்கு ஜன ஜுமக்கு ஜுமக்கு திந்தா திந்தா ஆ ஜுமக்கு ஜுமக்கு திந்தா இந்தா. ஒரு பாட வரல டிஎம்எஸ்க்கு. அதுக்காக ஆதம்சான்னு ஒருத்தரை போட்டாங்க. மாமா என்எஸ் இவர் இருக்காருல்லப்பா, நம்ம ஹார்மோனியக்கார் என்எஸ் கணேஷ் மாமு, அவருடைய நண்பர் அந்த ஆதம்சாங்கிறவர், என் நண்பர் தான் மாப்பிள்ள அப்படின்னார். இதெல்லாம் ஒன்று எதுக்கு பாடுறேன், என் அருள் கிடைக்கணும் தான் சங்கீதம் பாடுறது எதுக்கு, உன் அருள் கிடைக்கணும் எனக்கும் கொடு, என் மாப்பிள்ளைகளுக்கு கொடு, என் முன்னாடி உட்காந்துருக்க மாப்பிள்ளைகளுக்கு கொடு, என் தாய்மார் குடியா. ஆ சரி, நான் கதைக்கு வரேன்டா கண்ணு போறேன்டா கண்ணு. ஆ மாப்பிள்ளை வந்துட்டே கா காட்டுக்கு
சரி, காட்டி கொண்டுக்கலாம்.
காட்டுக்கு வந்துட்டா மாப்பிள்ளை. எங்கடா உன்னையும் காணா, எங்கிட்ட நீங்க தானே உட்காந்துருக்கீங்க, நான் எதிர்பார்த்த ஆளா காணாம.
திரும்புங்க. ஆ
ஒரு சத்தம் அப்படியா, ஒரு சத்தம் வரணும்னாரு, ஒரு சத்தத்தை காணாம. மாப்பிள்ள மாப்பிள்ள மணிமாரா தொண்டையே பிடிக்காதா.
மாமா சொல்லுங்க. அடடடடடா.
ஏய் மாப்பிள்ள முருகா, அழுக்கு தீர குளிச்சவன் இல்லடா, ஆசை தீர ஆச்சம் இல்லடா. எத்தனை வயசான ஆசை இருக்கும்டா. இந்த நாய் இருக்க நாய் கார்த்திகை மாசம் பார்த்துருக்கல, அது இழுத்துக்கிட்டே அலையும்டா. ஆண்டவன் படைச்ச அமைப்பு அந்த மாதிரி, ஆண்டவன் படைச்ச இன்பம் அதுதான். ஆணுக்கு பெண்ணு, பெண்ணுக்கு ஆணு. மற்ற இன்பம்லாம் நம்ம படைச்சுக்கிட்டது, கஞ்சா, சிகரெட்டு, தண்ணி, எண்ணி, சரக்கு இத்தியாதி இத்தியாதி நம்ம படைச்சுக்கிட்டது. ஆண்டவன் படைச்சது ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண். அந்த ஆசை இருந்தா ஆகணும் அவசியம். சரி, வர்ணிப்பம்மாவில் அஞ்சரை ஐயா. பாடுவோர் பாடினால் ஆட தோன்றும், பாலுடல் தேங்கனி சேர வேண்டும், கலைகளை தெய்வமாய் காண வேண்டும். கண்ணினி சக்தி பாரதி இன்னும் ஏன் நாண வேண்டும். பாடுவோர் பாடினால் ஆட தோன்றும்,
பாடுவோர் பாடினால் ஆடத் தோன்றும்.
பாலுடன் தேங்கனி சேர வேண்டும், கலைகளை தெய்வமாய் காண வேண்டும். கண்ணினி என்னும் ஏன் நாண வேண்டும். பாடுவோர் பாடினால் ஆட தோன்றும். பாட்டில் சுவை இருந்தால் ஆட்டம் தானே வரும், கேட்கும் இசை இருந்தால் கால்கள் தாளம் இடும். பாட்டில் சுவை இருந்தால் ஆட்டம் தானே வரும், கேட்கும் இசை இருந்தால் கால்கள் தாளம் இடும். புத்த புதுமலர் செண்டு கத்தி நடமிட கண்டு, புத்த புதுமலர் செண்டு கத்தி நடமிட கண்டு, பேதை வந்த தென்றல் எங்கே, ஆடை கொண்ட மின்னல் எங்கே, ஆடை கொண்ட மின்னல் எங்கே. பாடுவோர் பாடினார் ஆட தோன்றும். வானம் சிவந்திருக்கும் பாதம் செந்தாமரை, பார்வை குமைந்திருக்கும் உருவம் மூன்றாம் பிறை.
பாவை துணை இருக்கும் பருவம் மீறி வரும்.
தன்னை மறந்தது பெண்மை துள்ளி எழுந்தது பதுமை, தன்னை மறந்தது பெண்மை துள்ளி எழுந்தது பதுமை. நூலடர்ந்த இடைதான் நெளிய நூறு கோடி விந்தை புரிய, நூறு கோடி விந்தை புரிய. பாடுவோர் பாடினார் ஆடத்தோறும், பாலுடல் தேர்கவே சேர வேண்டும், கலைகளை தெய்வமாய் காண வேண்டும். கண்ணினே என்னே காண வேண்டும். பாடுவோர் பாடினால் ஆடத் தோன்றும்.
டிஎம்எஸ் பாடினது, எம்ஜிஆர் அபிநயம் முடிச்சது அப்படியா? அப்புறம் மாப்பிள்ள வர்ணிப்போமா?
ஆமா மாமா.
பல மரம் பார்த்த தச்சன் ஒரு மரத்தையும் உருப்படியா செதுக்க மாட்டானா? சொல்லிப்போமா மாப்பிள்ளை? சொல்லிப்போமா?
ஆமா மாமா.
வாடகைய தங்கமே ஆனந்தகுமார், ஆனந்தமா இருக்கணும்டா, நீ நல்லா இருக்கணும் மாப்பிள்ள. சரி, மாமன் யாருன்னு தெரியுமா? ரெட்டமலையில இருந்து வர்றேன். ரெட்ட ரெட்டமலை ரெட்டமலை தெரியுமா உனக்கு? ஒண்ணு திருப்பரங்குன்றம், இன்னொன்னு கூடல் மலை. ரெண்டையும் தூரத்துல இருந்து பார்த்தா ஒன்னா தெரியும், பக்கத்துல இருந்து போனா தான் தனித்தனியா தெரியும். ஒன்னை விட ஒண்ணு பெருசா இருக்கும். ரெண்டு மலை மலையில ஒன்னை விட ஒண்ணு பெருசா இருக்கும். ஆ, எங்க ஆத்தா சாமா, நான் வரணும்ல வெளியே. இது எங்க அப்பா சாமா. அப்பா அம்மாவை நான் விடுறதில்ல, கூடவே வச்சிருக்கேன். ஏன்னா என் மாமன் பாடுவான்ல, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பில் இல்லை, தாயில் சிறந்த கோயிலும் இல்லை.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
கூடவே வச்சிருக்கேன். ரொம்பவே என்ன பண்றேன், கல்யாணம் ஆன உடனே பொண்டாட்டி பேச்ச கேட்கிறாங்க, அம்மாவை மட்டும் சம்பளம் இல்லாத வேலைக்காரி ஆக்கி போடுறாங்க. அப்புறம் நம்ம மலையாண்டி கருப்பையன் கோயில் இருக்குல்ல, அங்க பிச்சை எடுக்க விட்டுறாங்க. செய்யலாமா மாப்பிள்ள? கூட வச்சுக்கணும். எங்க அம்மா பார்த்திருக்கியா? எங்க அம்மா அவுத்து விட்டானா பூமிக்கு தொங்கும், தலை முடியுதான். எங்க அப்பனை பார்த்திருக்கியா? அவன் அவுத்து விட்டானா அதுக்கு மேல தொங்கும். அவன் பேர் சடையே, எங்க ஆத்தா சடைச்சி. எங்க அம்மா சொன்னா, உனக்கு சொந்தம் ஒரு தாய் மாமன் இருக்கான், பேர் நம்பிராஜன். அவருக்கு எட்டு ஆம்பளை புள்ள இருக்கு. எட்டு ஆம்பளை புள்ள மாப்பிள்ள, எட்டு மாப்பிள்ள. உங்க அம்மாக்கு ஏழு பேர் தான் மாப்பிள்ள. பப்பா டீம் ஒருத்தர் இருக்கான், அவனையும் சேர்த்தா எட்டு. எவனும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அதை. சரி போகட்டேன். ஒரு பொம்பளை புள்ள இருக்கா, பேர் வள்ளி. நேரம் பெரிய மனுஷி ஆயிருப்பா. போய் செய்தான்னா, கல்யாணம் செய்தான்னா, நான் ஆயிரம் ஆயிரம் போய் சொல்லி கல்யாணம் பண்றேன், அனாவசியம். ஒரே ஒரு போய் சொல்லிட்டு வந்துட்டேன். மானை தேடி வந்துட்டேன்னு. மானம் இல்ல, ஒரு மயிரும் இல்ல. ஒரு தங்கச்சியை நோங்கி வந்திருக்கேன். ஒரு தங்கச்சியை கூப்பிட்டு விடு மாப்பிள்ள. எனக்கு தங்கச்சியே இல்லை மாப்பிள்ள. தங்கச்சி எனக்கு இல்லையா? தங்கச்சி இல்ல மாப்பிள்ள எனக்கு. ஏ, உன் தங்கச்சி இருக்காளடா நீ.
தங்கச்சி சொன்னா நான் அதை சொல்லுவேன்.
டான்ஸ்கார பிள்ளைகளா அவன் கொழுந்தியா இல்லடா.
ஓ, என் தங்கச்சியில் போயிட்டு வாயா.
டேய், எனக்கு முறையே இல்லையடா. தூணுக்களுக்கு முறை இல்லை, துணுக்கனுக்கு முறை இல்லைன்னாடா.
நீ மட்டும் அதை கட்டி பிடிச்சாரு, நான் சும்மா இருக்கவா?
சரி நீயே கட்டி பிடிச்சாடுறா அவளை. அவ என் மருமக வேணும்டா. அவ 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 யாரு?
சொல்லவா?
அவள கைகாட்டி ராஜலட்சுமி சங்கர் தங்காச்சி.
தங்க தங்கச்சி.
அவன் மாப்பிள்ளை இவன் மருமக. கூப்பிட்டு விடு.
ஏ உள்ளே ஏ குண்டுக்குருவி,
வை மாப்பிள்ள அஞ்சரைய. என் மாப்பிள்ளை ஒருத்தர் இருந்தார், செத்து போனாரு. அவர் தான் நம்ம விஜயகாந்த். வரதராஜபுரம் போவேன் அவன் ஊருக்கு நாடகத்துக்கு. மாமா நல்லா இருக்கீங்களா மாமா? பாரு, நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. அவர் பாடின பாட்டு ஒண்ண பாடுவோம். அஞ்சரை மத்தியமா அடிக்காலே கருங்குயிலே கைகாட்டி மருமகளே ராஜலட்சுமி பக்கத்துல வாடி, இப்ப நான் கச்சேரி வைக்க போறேன். அழகானா ரெண்டு உள்ள போயிருச்சு. உன்னை கணக்காக சேர்த்துக்கிட்டு
சரி,
கைராசி பார்க்க போறேன்.
அப்படி போடு.
இனி மனசெல்லாம் மத்தாப்பு போல
மனசெல்லாம் மத்தாப்பு போல மனமாலே போடட்டுமே, வருங்கால துன்பங்கள் நீங்கி மலர் மாலை போடட்டுமே.
அதிகாலே கருங்குயிலே கச்சேரி
கச்சேரி வைக்க போறேன் கணக்காக மாதம் வந்து கைராசி பார்க்க போறேன்.
ஜாதி அஞ்சாதி இவையே பெருஞ்சாதி இனிமே வேறேதும் ஜாதி இல்லை.
ஆதி அன்பாதி
பாதி பாதி மாற மறுவாதி நாலு காப்பாத்து கண்ணிக்குள்ள. சொன்னதை கேளு மன்னவன் தோழு இன்பத்தை காட்டு பாரு புள்ளே.
மதம் போலு பெத்துக்க வேணும் முத்து பிள்ளை.
நீதான் இல்லாத நேரம் செல்லாது சேரு எப்போது காட்டுக்குள்ள பாலு பழமும் பசிக்கு வேறு ஏக்கத்தில் அடி பதினாலு மச்சான பார்த்து வாய் போட்ட கூட்டுக்குள்ள காலே
கோயிலே கச்சேரி வைக்க போறேன்.
வைக்க போறேன் வைக்க போறேன் வைக்க போறேன் வைக்க போறேன்.
ஆயிரம் ஐயா.
என்னடா குண்டியில இருக்கிற ஏண்டா யாரா அது?
நீங்க சொல்லி எல்லாம் கோவம் மருமகனே அதே உங்களை நிக்க வச்சு பின்னாடி செய்தாங்க.
ஆமா என் மருமகடா. டே உயிரானவடா எங்களை. சரி போட்டேன். எங்க உன் தங்கச்சி?
மருமகிட்ட போட்டுமா?
ஏய்,
என் மருமகிட்ட போனா பிள்ளை பிறக்காதாக்கு ரொம்ப வீட்டுல இருக்குமா.
வேணாம் வேணாம், நான் சொல்றேன்.
லவக்கன ஆட்சியில் ஏறி படுத்தாருன்னா நஞ்சுவோ நாயி.
இல்லை உனக்கு ஒரு மாதிரி
உயிரான க கையாட்டி பக்கம் போனேன்னு வச்சுக்குவேன், ஹோட்டலில் சாப்பிடாதீங்க மாமா, வீட்டில் வந்து சாப்பிடுங்க மாமா பாப்பு.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ பாசமான பிள்ளை என் மேலே. அப்புறம் எங்கே உன் தங்கச்சி
எனக்கு அம்மா
எருமை மாடு கூப்பிட்ற மாதிரி இருக்கு.
அவன் அப்பப்பா அப்படிதான்.
ஆ?
ஆமா அம்மா அம்மோ
தங்கச்சி ஆ எங்கே வந்து எப்படி வாய் வைக்கிறான்னு பாரு. சரி என்ன பண்ணுறேன், அரிசி உளுந்து போட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன் நான் வாட்டு. ஐயப்பா நீயுமா? ஏம்மா
முரு வர வர முருகனுக்கு சும்மா இருக்க முடியல.
ஏம்மா அதானே அர்த்தந்திர சந்திரமதி வந்து. ஆனால் இந்த கையும் சண்டை.